சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ஆகிலும் கர்த்தர் பகற்காலத்திலே தமது கிருபையை கட்டளையிடுகிறார், ராக்காலத்திலே அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா பகற்காலத்திலே கிருபையை கட்டளையிடுகிறார், ராக்காலத்திலே அவரை பாடும் பாடல் என் இருதயத்தில் இருக்கிறது, என் வாயில் இருக்கிறது. அப்போ பகற்காலங்கிறது கிருபையின் காலம். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருதுன்னு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போ ஆஹ் ராக்காலம்ங்கிறது தேவ வெளிச்சமோ இல்ல ஒரு தெளிவோ ஒரு வழி நடத்ததோ இல்லாத ஒரு வனாந்தர பாதை. பகற்காலங்கிறது தேவனுடைய சத்தம் கேட்கிற, நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கிற, விசுவாசம் பலத்து காணப்படுகிற ஒரு காலம். அந்த காலத்துல தேவன் என்ன செய்கிறார்னா நமக்கு கிருபையை கட்டளையிடுகிறார். அந்த கிருபை என்ன செய்து ராக்காலத்திலையும் நாம தளர்ந்து போகாது இருக்கிற, தேவனுடைய துதி நம்ம வாயில இருந்து அற்று போகாது இருக்க தயவு செய்து. தேவன் எப்போதுமே நம்மளை எக்யூப் பண்ணாம நம்மளை எங்கேயுமே அனுப்புறதில்ல. தாவீது அந்த கோலியாத்தை எதிர்க்கிறதுக்கு முன்பாக சிங்கம் கரடின்னு ஒரு சின்ன ட்ரைனிங் ஃபேஸுக்கு அப்புறம்தான் அவர் வந்து கோலியாத்தை கொலை செய்ய போகிறார். இந்த கானான் தேசத்துக்குள்ள அனுப்புறதற்கு முன்பாகவே தேவன் எல்லா கட்டளைகளையும் கொடுத்து இத ஃபாலோ பண்ணணும், இதுதான் எனக்கு பிரியம், இதுதான் என்னுடைய சட்டம், நீங்க என்னுடைய ஜனங்கள், நான் உன்னுடைய தேவன், இதை நீ கண்டிப்பா செய்யணுங்கிறத சொல்லி தான் கானான் தேசத்துக்கு அனுப்புகிறார். அப்ப கர்த்தர் எதையுமே என்ன செய்ய மாட்டார் அப்படின்னா எக்யூப் பண்ணாம ஒரு இடத்துல நம்மளை கொண்டு போய் விட மாட்டார். திடீர்னு என் வாழ்க்கையில பிரச்சனை வந்துருச்சு, இதை எப்படி சமாளிக்கணும்னே தெரியல, நான் ரொம்ப சோர்ந்து போறேன் அப்படின்னா கண்டிப்பா இந்த பிரச்சனைய சமாளிக்க கூடிய ஏற்கனவே இதற்கான ட்ரைனிங் ஃபேஸை நீங்க முடிச்சுட்டு தான் இதற்குள்ள வந்திருக்கிறீங்கிறத நம்ம மறக்க கூடாது. நமக்கு தெரியாது எந்த மாதிரி ட்ரைனிங் போனோம், எப்படி போனோம், எப்போ இதை கத்துக்கிட்டோம் அப்படின்னு. ஆனாலும் இந்த ஃபேஸ், அதாவது இந்த கஷ்டமான நெருக்கடியான காலங்களை நம்ம கடந்து அடுத்த ஜெயமான ஒரு காலத்துக்குள்ள போகிறோம்னா இந்த நெருக்கடியான காலத்தை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணோம், எப்படி நம்ம கடந்தோம் அப்படிங்கிறத ஜெயம் பெற்று இதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம திரும்பி பார்ப்போம். ஆமா, எப்படி நம்ம இதை செய்தோம், இதுக்கு முன்பாகவே கர்த்தர் இதற்காக வசனங்களை கொடுத்திருப்பாரு, ஜெபிக்க வைத்திருப்பாரு, ஒரு தெளிவை கொடுத்திருப்பாரு, ஒரு போராட்டத்துல எப்படி நிலை நிற்கணுங்கிற சத்தியத்தின் மூலமாக நம்ம விசுவாசத்தை பலப்படுத்தி இருப்பாரு. என்ன ஆனாலும் அசைக்க கூடாத உறுதியான நம்பிக்கையை நம்ம இருதயத்துல விதைச்சிட்டு தான் இந்த ஒரு ஃபேஸுக்கே நம்மள நடத்தி இருப்பார். ஒரு முள்ளு ஒரு முள்ளும் நிறைய புல்லும் முளைச்ச ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு விவசாயி விதைய தூவி பார்த்துருக்குறோமா?
உழவு உழவு பண்ணாம, பாத்தி கட்டாம, இல்ல அந்த நிலத்தை பண்படுத்தாம எந்த விவசாயி, ஒரு ஒரு கோடீஸ்வர விவசாயியா இருந்தா கூட புத்தி இல்லாம அப்படி ஒரு காரியத்தை செய்ய மாட்டார் இல்லையா? அப்போ நம்ம தேவன் அனந்த ஞானம் உள்ளவர். ஒண்ணுமே தெரியாத ஒரு பிள்ளைய போய் ஒரு சிச்சுவேஷன்ல நிறுத்துகிற அளவுக்கு அவர் நம்மளை மிக தாழ்வாக நடத்துகிற தேவன் அல்ல. அப்ப நம்ம போகிற எல்லா போராட்ட ஃபேஸுக்கும் நமக்கு ஏற்கனவே என்ன கிடைச்சாச்சு அப்படின்னா அதற்கான பலன், அதற்கான கிருபை எல்லாவற்றையும் கொடுத்துதான் தேவன் என்ன செய்கிறாரு, நடத்துகிறார். இப்ப நம்ம செய்ய வேண்டியதுன்னா என்ன அப்படின்னா, இந்த ராக்காலத்துல நம்ம அந்த ஜெபத்தை, அந்த வேதத்தை விடாம நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ வார்த்தையின் மூலமாக திரும்ப நினைப்பூட்டுவார். அந்த ஏற்கனவே நம்ம எந்த ப்ராசஸ் வழியா போனோமோ அதை நினைப்பூட்டுவார். தாவீது சொல்றாரு இல்லையா, நான் சிங்கத்தையும் கரடியும் கொன்னேன்னு அவன் ஏற்கனவே அஹ் இரண்டு மிருகங்களை கொன்னதை நினைச்சு அதுல ஒரு விசுவாசமும் பலனும் பட்டு சவுல் கிட்ட போய் சொல்றான், நான் அதையே கொன்னேன், இவனும் அதை போல ஒருத்தன் தான் அப்படின்னு. எப்படி அந்த அந்த நினைவு வருதுன்னா தாவீதுக்கு நினைவுபடுத்துகிறார். ஒரு போராட்ட களத்துலதான் நம்ம சிங்கத்தையும் கரடியும் கொன்னோங்கிற நினைவே யாருக்கு வருது, தாவீதுக்கு வருது. அதுக்கு முன்பாக அவங்க அண்ணன் கிட்ட, நீ ஏன் இங்க வந்த, நீ ஆடுகளை கொஞ்சம் ஆடுகளை விட்டுட்டு துணிகரமாக வரேன்னு சொல்லும்போது, ஏன் நான் அந்த கோலியாத்தை எதிர்க்க போறேன் தெரியுமா, நான் ஏற்கனவே ரெண்டு பேரை கொன்னு இருக்கேன் அப்படின்னு அவங்க அண்ணன்ட்ட சொல்லல. ஆனா அந்த போராட்ட களத்துல ஒரு ராஜா கிட்ட போய் இதற்காக முன்னாடி போய் நிற்கும் போது அந்த நினைவை தேவன் ஏற்படுத்தி சரியான நபர்கிட்ட சரியானவற்றை பேசி இந்த தாவீது அந்த யுத்த களத்துக்குள்ள போகிறதற்கான வழிவாசல் திறக்கப்படுது. அப்படிதான் நம்மளையும் நம்ம ஏற்கனவே இதற்கான பலத்தை எப்ப பெற்றுக்கொண்டோங்கிற நினைவு நமக்கு இருக்காது. ஆனா சரியான நேரத்துல சரியா நம்ம அந்த வேத வாசிப்பை மட்டும் விடாம தொடர்ந்து இருக்கும்போது ஆவியானவர் நினைப்பூட்டுகிறவர். ஏற்கனவே என்னெல்லாம் நம்ம செய்தோம், எப்படியெல்லாம் தேவன் எக்யூப் பண்ணார் அப்படிங்கிறத அப்படிங்கிறத நமக்கு நினைப்பூட்டுகிறவராக இருக்கிறார். அதனாலதான் என்ன சூழ்நிலை வந்தாலும் ஜெபத்தையும் வேதத்தையும் விட்டுறாதீங்க அப்படின்னு ஏன் வந்து நமக்கு சொல்லப்படுது அப்படின்னா, ஏன்னா அந்த அது ஒண்ணுதான் என்ன செய்யும், நம்மளை வந்து அந்த ஏற்கனவே தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், ஏற்கனவே தேவன் நமக்கு கொடுத்த பலன், அந்த வார்த்தை எல்லாவற்றையும் நினைவுபடுத்தி கொண்டே இருந்து நம்மளை பலத்தோடு போராட வைத்து கொண்டே இருக்கும். அந்த இஸ்ரவேல் ஜனங்க வனாந்தரத்துல மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் கூடவே இருந்து என்ன செஞ்சது, சரி தேவன் நம்மளோடு இருக்கிறார், நம்ம தனியா இல்ல, நம்மளை நடத்துகிற ஒருவர் இருக்கிறார், சுற்றி எத்தனை தேசங்கள் இருந்தாலும் எதிரிகள் இருந்தாலும் தேவன் நம்மளோட இருக்கிறதுனால நமக்கு ஒண்ணும் ஆகாது அப்படிங்கிற விசுவாசத்தை அந்த மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமுமான கர்த்தர் கூடவே இருந்து நடத்துனது போல நம்ம அந்த ஜெபத்தையும் வேதத்தையும் ராக்காலங்களிலும் விடாம இருக்கும்போதுதான் ஏற்கனவே தேவன் நமக்கு கொடுத்த பலன் நமக்கு நினைவு நினைவுக்கு வரும். அப்படி இருக்கும்போதுதான் நம்ம இந்த காரியத்துல ஜெயத்தை பெற முடியும். அப்ப நீங்க யாராவது ஒருத்தர் நான் எப்படி வந்து இந்த காரியத்தை சமாளிக்க போறேன்னு தெரியலன்னு நீங்க ரொம்ப குழப்பத்துல இருந்தீங்கன்னா, ஏற்கனவே இதற்கான ட்ரைனிங்கை நீங்க முடிச்சுட்டு ப்ராக்டிக்கல் இம்ப்ளிமெண்டேஷன் ஃபேஸ்ல தான் நீங்க இருக்கீங்க. இந்த ஃபேஸை முடிக்கும் போது நீங்க ஒரு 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 லெவல் அப்கிரேட் ஆயிருப்பீங்க ஸ்பிரிச்சுவல் லெவல்ல. நீங்க பிறருக்கு விசுவாசத்தை இல்ல பிறருக்கு நம்பிக்கையை ஊட்டுகிற அளவுக்கு உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் உயர்ந்திருக்கும். அதனாலதான் நீங்க வந்து ஒரு நாள் வேதம் வாசிக்கிறத நிறுத்திடாதீங்க, ஒரு நாளும் ஜெபம் பண்றதை நிறுத்திடாதீங்க, கர்த்தருக்கு நன்றி சொல்றதை நிறுத்திடாதீங்க. ஏன்னா ஒரு கடினமான காலம்தான் நம்மளை ரொம்ப பலவானாக மாற்றுகிற காலம். நீங்க இப்ப இருக்கிற எந்த உயர்ந்த ஸ்தலத்துல உயர்ந்த அதிகாரியா இருக்கிற யாருனாலும் கேட்டு பாருங்க, அவங்க சிறு வயதுல அவங்க பட்ட பாடுகள் தான் என்னை இப்படி உயர்த்துச்சும்பாங்க. அது போல நம்ம லைஃப்ல இருக்கிற இந்த போராட்ட களத்துலதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவோம். இந்த போராட்ட களத்திலையும் நாம தனியா இதை செய்யல, ஏற்கனவே அதை செய்யறதற்கான பலனை தேவன் நமக்கு கொடுத்து விட்டார். அதனாலதான் ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம தாண்டக்கூடிய கிருபை நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா பகற்காலத்துல ஏற்கனவே கிருபையை கட்டளையிட்டதுனாலதான் ரா காலத்துல அவ துதிக்கிற துதி நம் வாயிலிருந்து விலகாமல் தொடர்ந்து நம்ம காக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அப்போ நம்ம இனி என்ன செய்யக்கூடாது? ஒரு பிரச்சனை நேரத்துல கலங்கி நிற்க கூடாது. நான் வேதத்தை வாசிப்பேன், ஏன் இந்த பிரச்சனை, ஒரு ஒரு தெளிவே இல்லை, ஒரு கிளாரிட்டியே இல்லை, ஏன் லைஃப்ல ஏன் இப்படி நடந்தது அப்படின்னா, நீங்க ஏற்கனவே நீங்க தேவன் உங்களுக்கு கொடுத்த பலன் உங்க நினைவுக்கு வரல. அப்ப என்ன செய்யணும்? நம்ம வேதத்தை வாசிக்கணும். ஏதோ ஒரு வார்த்தை நம்மளை என்ன செய்யும்? பலப்படுத்தும். சரி, அப்ப கர்த்தர் பலப்படுத்துறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் கூடவே இருக்கிறார் இந்த காரியத்துல. அப்போ கர்த்தர் ஒரு போராட்டத்துல கூடவே இருக்கிறார்னா என்ன அர்த்தம்? இதன் முடிவு ரொம்ப பெரிய ஜெயமாக இருக்க போகுதுன்னு ரா காலத்துல விசுவாசத்தோட காத்திருங்க. ஏற்கனவே பகற்காலம் ஒண்ணு இருந்தது, இப்ப ராக்காலம் இருக்கு. மறுபடியும் ஒரு பகற்காலத்தை தேவன் கட்டளையிடுவார். விசுவாசத்தோட இந்த ராக்காலத்தை கடந்து செல்வோம். காலம் கொஞ்சம்தான். God bless you.